தமிழ் சேது ரெண்டு பேருமே சேர்ந்து கல்யாணத்துக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. போஸோட கல்யாணத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி வீடெல்லாம் பூட்டிட்டு சாவியை கொண்டு போயிட்டு மலர்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மலரோட வீட்டுக்கு போகிறாங்க. பார்த்தா மலர் அங்கே ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த கல்யாணம் நடக்க போகுது, அப்போ நம்மளோட வாழ்க்கை போயிடுச்சு, போஸ் வந்து நம்மளை ஏமாற்றிட்டான், அவங்க அம்மாவும் நம்மளை ஏற்றுக்கல, இனிமேல் நம்ம இந்த உலகத்தில் இருந்து எந்த புண்ணியமும் இல்லை, நம்ம சாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தூக்கு மாட்டிக்கிறாங்க. அப்போ தமிழ் வராங்க. வந்து உடனே கதவை தட்டி தட்டி பார்க்குறாங்க. ஆனால் ஓப்பனே ஆகலை. ஏன்னா உள்ளே தான் இருக்க மாதிரி இருக்குது மலர், ஏன் கதவை திறக்க மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. போயிட்டு ஜன்னல் வழியாக எட்டி பார்க்குறாங்க. பார்த்தா மலர் அப்படியே தூக்கு மாட்டிகிட்டு இருக்காங்க. ஐயோ என்ன பண்ணுற மலர், என்ன பண்ணுற, வெளியே வா வெளியே வா கத்துறாங்க தமிழ். ஒன்றும் ஆகாது வா, நான் எதுவாக இருந்தாலும் நான் பிரச்சனையை சரி பண்ணுறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அதுக்குள்ளே சேது வராரு. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை மலர் தூக்கு மாட்டிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பயங்கரமாக கத்துறாங்க. மலர் வா மலர் வா மலர் கத்துறாங்க. அப்போ கூட வரவே இல்லை. கதவை அப்படியே உடச்சி உள்ளே போறாரு. போயிட்டு மலர் இங்கே வா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை எனக்கு வந்துட்டு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லையா, ஒன்றும் இல்லாததுக்கு எதுக்காக நீ தூக்கு மாட்டிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சேது தமிழ் ரெண்டு பேருமே சேர்ந்து கேட்குறாங்க. அதுக்கு மலர் பயங்கரமாக அழறாங்க. சொல்லு மலர், எதுவாக இருந்தாலும் சொல்லு, நான் இருக்கேன், உன்னோட பிரச்சனையை நான் சரி பண்ணி வைக்கிறேன், நீ எங்கள் வீட்டில் ஒரு ஆள் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. அப்பயும் அழுதுகிட்டே இருக்காங்க. என்னாச்சு சொல்லு. இல்லை போஸ் வந்து என்னை ஏமாத்திட்டாரு, என் கூட வாழ்ந்துட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, இனிமேல் நான் எதுக்காக உயிரோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்கிறாங்க. என்னது போஸா, போஸ் அவனை ஏமாத்துறான், ஏமாத்திட்டு இன்னைக்கு அவனுக்கு கல்யாணம் வேற நடக்க போதா, நீ வா மலர், உனக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் வா அப்படின்னு சொல்லிட்டு சேது கூப்பிடுறாரு. இல்லை வேண்டாம், கல்யாணம் நல்லபடியாக நடக்கட்டும், இல்லைன்னா வீட்டில் ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு மலர், என்ன நடந்தாலும் பரவாயில்ல சரியா, நான் பார்த்துக்கிறேன் வா, நீ ஃபஸ்ட்டு வா, போய் கல்யாணத்தை நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. சேது மலர் தமிழ் மூணு பேருமே போகிறாங்க. போனோடனே அங்கே பார்க்குறாரு. மலரை பார்த்தோன்னே டென்ஷன் ஆகுறாரு போஸ். ஐயோ அப்போ உண்மை தெரிஞ்சிருச்சா என்ன, இவங்க மூணு பேரும் சேர்ந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸை தனியாக கூப்பிட்டு பேசுகிறாரு. என்ன நீ வந்து மலரை ஏமாத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. சேது எதுவுமே பேசவே இல்லை. ஒரு அடி அடிக்கிறாரு. எவ்வளோ தைரியம் இருந்தால் ஒரு பொண்ணை ஏமாத்திட்டு இன்னொரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு நீ கல்யாணத்துக்கு ரெடியாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக திட்டுறாரு. நீயே போயிட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்திடு, இல்லை நான் சொன்னேன்னா பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சேது போஸ் கிட்ட.